கிட்டுவின் மன உறுதி. கிட்டுவுக்கு கிரனைட் வீசுவதற்காக மாத்தையாவால் அனுப்பப்பட்டவர் தற்போது கனடாவில் இருப்பதாக ஒரு தகவல். கிட்டு உயிர் தப்பிய போதும் கிட்டுவுடன் சென்ற அவரது மெய்ப்பாதுகாவலர் பலியானார். அவரது பெயர் சாந்தாமணி. மன்னார் மாவட்ட தளபதியாக இருந்து பலியான விக்டருக்கு நெருக்கமானவர் சாந்தாமணி. யாழ் பொது மருத்துவமனையில் கிட்டுவுக்கு சிகிச்சை செய்த டாக்டர்கள் அவரது மன உறுதியை வியந்து பாராட்டினார்கள். கிட்டுவின் மீதான தாக்குதலை அடுத்து யாழ் மாவட்ட புலிகளின் தளபதியாக ராதா நியமிக்கப்பட்டார். விக்டரின் மரணத்தின் பின்னர் மன்னார் மாவட்ட தளபதியாக இருந்த ராதாவை யாழ் மாவட்ட தளபதியாக நியமித்தார் பிரபாகரன். கிட்டு தாக்கப்பட்ட மறுநாள், அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி 1987ஆம் ஆண்டு காலையில் யாழ் கோட்டை முகாம் மீது புலிகள் ஷெல் தாக்குதல் நடத்தினார்கள். அதற்கு முன்னர் EPRLF அமைப்பிடமிருந்து எடுத்த மோட்டார்களையும் ஷெல்களையும் EPRLF உறுப்பினர்களை கொண்டே புலிகள் பரிசீலித்து பார்த்தனர். EPRLF அமைப்பின் சொந்த தயாரிப்பான மோட்டார் ஷெல்கள் மோட்டார் குழாய்களுக்குள்ளேயே வெடித்துவிடும் ஆபத்து இருந்தது. அதனால் தம்மால் கைது செய்யப்பட்ட EPRLF உறுப்பினர்களை வைத்து அவற்றை பரிசீலித்து பார்த்தார்கள். செல்லை போடுமாறு கூறிவிட்டு புலிகள் இயக்க உறுப்பினர்கள் தூரத்தில் போய் நின்று விடுவார்கள். அச்சுவேலியில் EPRLF அமைப்பு ஒரு கிரனைட் தயாரிப்பு பட்டறையையும் வைத்திருந்தது. டக்ளஸ் தேவானந்தாவின் முயற்சியால் அந்த கிரனைட் தயாரிப்பு பட்டறை உருவாக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த கிரனைட் தயாரிப்பு கருவிகளும் புலிகள் அமைப்பினரால் எடுக்கப்பட்டன. மோட்டார் செல் தயாரிப்பிலும் கிரனைட் தயாரிப்பிலும் ஈடுபட்ட EPRLF உறுப்பினர்களை தாமும் பயன்படுத்திக் கொள்ள கிட்டு நினைத்தார். கைது செய்யப்பட்ட உறுப்பினர்களில் அவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று விசாரித்து பார்த்தனர். தெரிந்துவிட்டால் தம்மை ஒரு நாளும் வெளியே விடமாட்டார்கள் என்று நினைத்து யாரும் ஒப்புக்கொள்ள முன்வரவில்லை. வசாவிளான் இராணுவ முகாமில் இருந்து இராணுவத்தினர் வெளியேற முற்பட்ட போது புலிகள் அமைப்பினர் பதில் தாக்குதலை தொடுத்தனர். அப்போது EPRLF உறுப்பினர்களை தம்மோடு அழைத்துச் சென்று மோட்டார் ஷெல் தாக்குதலை நடத்துமாறு உத்தரவிட்டனர். பதிலடியாக படுகோரம். ஏப்ரல் 30ஆம் தேதியன்று யாழ்கோட்டை முகாம் மீது ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் சுபாஷ் கபேயின் அருகிலிருந்தே செல் தாக்குதல் தொடுக்கப்பட்டது. செல் தாக்குதல் தம்மை நோக்கி நடத்தப்பட்டதும் கோட்டை இராணுவ முகாமில் இருந்த இராணுவத்தினரும் பதிலடியாக ஷெல் தாக்குதல் ஆரம்பித்தனர். கோட்டை இராணுவ முகாமிலிருந்து சரமாரியாக ஷெல்கள் சீறி எழுந்து வந்து யாழ் நகரில் விழத் தொடங்கின. யாழ்ப்பாணம் பொது மருத்துவமனையின் கூரையிலும் ஷெல்கள் வந்து விழுந்தன. வைத்தியசாலையின் 19ஆம் 20ஆம் வார்டுகளில் கர்ப்பிணிகள் இருந்தனர். அந்த வார்டு கூரை மீதும் ஷெல் விழுந்தது. அந்தோ பரிதாபம், கர்ப்பிணிகள் 8 பேர் துடிதுடித்து மாண்டு போனார்கள். 2 தாதிமார்கள் படுகாயமடைந்தனர். யாழ் பொது மருத்துவமனையில் இருந்த நோயாளிகள் உயிரை கையில் பிடித்தபடி ஷெல் விழுமோ என்ற பயத்தில் தவித்துக் கொண்டிருந்தனர். பொது மருத்துவமனை தாக்கப்பட்டதும் கர்ப்பிணிகள் கொல்லப்பட்டதும் சர்வதேச ரீதியாகவே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்தியா கண்டனம். யாழ் பொது மருத்துவமனை சம்பவம் தொடர்பாக இந்தியா கடுமையான கண்டனம் தெரிவித்தது. கண்டனங்கள் தம்மை நோக்கி பாய்வதைக் கண்ட இலங்கை அரசாங்கம் அதிர்ச்சியடைந்தது. அப்போது தேசிய பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் லலித் அத்துலத் முதலி. யாழ் பொது மருத்துவமனை சம்பவம் தொடர்பாக அவர் நினைத்திருந்தால் ஒரு விசாரணை நடத்தி இருக்கலாம், வருத்தம் தெரிவித்திருக்கலாம். அவர் என்ன செய்தார் தெரியுமா? யாழ் பொது மருத்துவமனை மீது ஷெல் தாக்குதல் நடத்தியது புலிகள் இயக்கத்தினர் தான் என்று நாக்கூசாமல் தெரிவித்து விட்டார். பொது மருத்துவமனை மீது விழுந்த ஷெல் யாழ் கோட்டை இராணுவ முகாம் இருந்த திசையிலிருந்தே வந்திருந்தது. அவ்வாறு இருந்தும் லலித் அதனை மறுத்திருந்தார். அப்போது இலங்கையில் இந்திய தூதுவராக இருந்தவர் JN Dixit. Lalith Athulathmudali புலிகளை குற்றஞ்சாட்டியது தொடர்பாக டிக்சித் கேலியாக சொன்ன கருத்து இது. புலிகளிடம் ஒரு விசேட செல் இருக்கிறது, அது முன்னோக்கி சென்றுவிட்டு திரும்பி வந்து தாக்கும். இதுதான் டிக்சித் சொன்னது. கிட்டி மீதான தாக்குதலின் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சமீபமாக இருந்த மாடி வீட்டை தமது பகிரங்க அலுவலகமாக புலிகள் பயன்படுத்தினார்கள். அங்கு வைத்து பொதுமக்களை சந்திப்பார் மாத்தையா. புலிகள் அமைப்பின் பிரதி தலைவராக அவர் பொதுமக்கள் மத்தியில் பிரபலம் பெறத் தொடங்கியது அக்காலகட்டத்தில் தான். கிட்டு தாக்கப்பட்ட பின்னர் புலிகளால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த EPRLF TELO உறுப்பினர்கள் சுமார் 70 பேர் கொல்லப்பட்ட செய்தி பல்வேறு வழிகளிலும் வெளியே தெரிய தொடங்கியது. அதனை அடுத்து புலிகளால் கைது செய்யப்பட்ட ஏனைய இயக்க உறுப்பினர்களது பெற்றோர்கள் புலிகளது முகாம்களை நோக்கி படையெடுத்தனர். தமது பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறார்களா என்று தெரிவிக்குமாறு அழுது ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்தார்கள். தமது தரப்பில் இருவரும் EPRLF அமைப்பு உறுப்பினர்களான 18 கைதிகளும் தான் பலியானதாக புலிகள் அறிவித்திருந்தனர். ஆனால் பலியானவர்களோ 70 பேர். எனவே புலிகள் அமைப்பினர் ஒரு காரியம் செய்தனர். தமது முகாம்களை தேடி வரும் மக்களுக்கு ஒரு கருப்பு பலகையில் பெயர்களை எழுதி இவர்கள் அனைவரும் நமது முகாமிலிருந்து தப்பிச் சென்று விட்டனர் என்று குறிப்பிட்டிருந்தனர். புலிகள் அமைப்பின் யாழ் மாவட்ட அரசியல் பிரிவு பொறுப்பாளர் திலீபன் தான் அந்த யுக்தியை கடைபிடிக்கும் யோசனையை சொன்னவர். மீண்டும் கிட்டு. கிட்டுவை இந்தியாவுக்கு கொண்டு சென்று சிகிச்சை செய்யப்படுவதாகவும் கதைகள் உலாவின. ஆனால் கிட்டு யாழ்ப்பாணத்தில் இருந்துதான் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சைக்கு பின்னர் செயற்கை கால் பொருத்தி கொண்டு கார் ஓட்டிச் சென்று தனது இயக்க உறுப்பினர்களை ஆச்சரியப்படுத்தினார் கிட்டு. செயற்கை கால் பொருத்தப்பட்ட பின்னர் யாழ் மாவட்ட தளபதியாக கிட்டு மீண்டும் செயற்பட்டிருக்க முடியும். அதனையே கிட்டுவும் விரும்பி இருந்திருக்கலாம். ஆனால் கிட்டு சிகிச்சை முடித்து திரும்பி வருவதற்கிடையில் மாத்தையா தனது பிடியை யாழ்ப்பாணத்தில் இறுக்கமாக்கிக் கொண்டார். மாத்தையா கிட்டு பிரச்சனையின் போது பிரபாகரன் மாத்தையாவின் பக்கம்தான் நின்றார். கிட்டுவிற்கும் தனது கால் போக காரணம் மாத்தையா குழுவினர் என்பது தெரியாமல் இல்லை. ஆனால் இறுதி வரை கிட்டு அதனை வெளியே சொல்லவில்லை.
கிட்டுவோடு நெருக்கமாக இருந்த அவரது விசுவாசிகளுக்கும் உண்மை தெரிந்திருந்தது. அதனால் அவர்களும் இயக்கத்திலிருந்து ஒதுங்கிச் சென்றனர். இயக்கத்தில் தொடர்ந்தும் இருந்த கிட்டுவின் விசுவாசிகளும் மாத்தையாவால் ஓரங்கட்டப்பட்டார். அவர்களில் ஒருவர் ரஹீம் என்று அழைக்கப்பட்ட கனகரத்தினம். இயக்கத்தில் இருந்து வெளியேறிய கிட்டுவின் விசுவாசிகளில் ஒருவர் சிவபரன், மானிப்பாயைச் சேர்ந்தவர். வெளிநாட்டுக்கு சென்று போதை மருந்து கடத்தலில் ஈடுபடத் தொடங்கினார். தானும் போதை மருந்து கடுமையானார். இயக்கத்தில் இருந்தபோது தான் செய்த செயல்களை சொல்லி புலம்பத் தொடங்கினார். மனநிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். தற்போது வெளிநாட்டில் இருக்கிறார். கிட்டுவின் பாதுகாவலராக இருந்தவர்களில் ஒருவர் கலாநாதன், இயக்கப் பேர் கலா. கிட்டுவின் நண்பராக இருந்து பின்னர் இயக்கத்தில் சேர்ந்தவர். புங்குடுதீவு பொறுப்பாளராக இருந்தவர். இயக்கத்தில் இருந்து வெளியேறி வெளிநாடு சென்றார். போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டார். போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டு சிறைப்பட்டார். பின்னர் விடுதலையாகி தற்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். மற்றொருவர் ஹில்டன், வல்வெட்டித்துறைக்கு பொறுப்பாக கிட்டுவால் நியமிக்கப்பட்டவர். கிட்டுவின் நண்பர். விலகிச் சென்று தற்போது லண்டனில் இருக்கிறார். இவரை மீண்டும் இயக்கத்தில் சேருமாறு பிரபாகரன் அழைத்திருந்தார். ஹில்டன் மறுத்துவிட்டார். இன்னொருவர் ஊத்தை ரவி. இவர் இயக்கத்தில் இருந்து ஒதுங்கி கொழும்புக்கு சென்றார். இவரால் பாதிக்கப்பட்ட ஏனைய இயக்க உறுப்பினர்களால் கத்தியால் குத்தப்பட்டார். பின்னர் உயிர் தப்பி வெளிநாடு சென்று விட்டார். செம்படை இயக்கம். புலிகள் இயக்கத்தினர் தம்மால் உரிமை கோர முடியாத சில நடவடிக்கைகளை செம்படை இயக்கம் என்ற பெயரில் மேற்கொண்டு வந்தனர் என்பதை ஏற்கனவே பார்த்திருந்தோம். அது உங்களுக்கு நினைவிருக்கலாம். EPRLF இயக்க உறுப்பினர்களை யாழ் மனோகரா தியேட்டரின் அருகே உள்ள வைமன் ரோட் முகாமில் புலிகள் தடுத்து வைத்திருந்தனர். யாழ்ப்பாணத்தில் புலிகள் இயக்கத்தினர் வைத்திருந்த சிறைகளில் பெரியது வைமன் ரோட் சிறை முகாம்தான். அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த EPRLF உறுப்பினர்களின் கண்களில் செம்படை இயக்க பிரசுரங்களும் தட்டுப்பட்டன. அங்குள்ள சுவர்களில் இரத்தக்கரைகள் காணப்பட்டன. சிறிய அறைகள் சிறைச்சாலை செல்கள் மாதிரியே அமைக்கப்பட்டிருந்தன. தடுத்து வைக்கப்பட்டிருந்த உறுப்பினர்களிடம் புலிகள் அமைப்பினர் அராஜகம் என்றால் என்ன என்று கேட்பார்கள். விளக்கம் சொன்னாலும் அடி, சொல்லாவிட்டாலும் அடி. புலிகள் அமைப்பினரை அராஜகவாதிகள் என்று EPRLF பிரச்சாரம் செய்தது. அதனால் தான் அந்த கேள்வி. EPRLF உறுப்பினர் ஒருவரிடம் அராஜகத்துக்கு விளக்கம் கேட்டுவிட்டு புலிகள் இயக்க உறுப்பினரே தனது விளக்கத்தை சொன்னாராம். அவர் சொன்னது, அராஜகம் என்றால் அரசு இல்லாத காலகட்டம் என்றுதானே அர்த்தம். இங்கே நாங்கள் தானே அரசாங்கம், இது எப்படி அராஜகமாகும்? போர் நிறுத்த முயற்சி. 1987ஆம் ஆண்டு சித்திரை புத்தாண்டுக்கு போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் அமைச்சர் தொண்டமான். அமைச்சரவை மட்டத்திலும் தனது கோரிக்கையை முன்வைத்தார். தொண்டமானின் கோரிக்கையை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 9 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்தது.
அரசாங்கத்தின் போர் நிறுத்த அறிவிப்பை பிரபாகரன் நிராகரித்தார். ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பின்னர்தான் அரசாங்கத்தின் போர் நிறுத்த அறிவிப்பு தொடர்பாக யோசிக்கப்படும் என்று புலிகள் கூறிவிட்டனர். செல் தாக்குதல் மற்றும் விமான தாக்குதல் தொடர்பாக இலங்கை அரசு மீது சர்வதேச கண்டனம் ஏற்பட்டுள்ளது. கண்டனங்களில் இருந்து தப்பிக்கொள்ளவும் உலக நாடுகளை ஏமாற்றவுமே போர் நிறுத்தம் செய்ய இலங்கை அரசு முன்வந்துள்ளது என்று புலிகள் கூறினார்கள். போர் நிறுத்த முயற்சி முறிவடைந்த அதே வேளையில் கொழும்பில் மிக பாரிய தாக்குதல் ஒன்றுக்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.